உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இந்த வீடியோல சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகத்துல பலமா இருந்தாதான் நீங்க அனைத்து விதமான சுகபோக நிகழ்ச்சிகளை நீங்க அனுபவிக்க முடியும். சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அதே போல ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா பலமா இருக்கும்போது பொருளாதார முன்னேற்றம் எப்பவுமே கண்டிப்பா இருக்கும். அதே போல உடல்நிலை சார்ந்த விஷயங்களை நிறைய பேருக்கு தொந்தரவு வர்றதுக்கு காரணம் அந்த சுக்கிரன் சரியில்லாத ஒரு அமைப்பு இருக்கும்போது தான் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில பெயர்ச்சி ஆவார். அந்த பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த மேஷ ராசிகளை இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அடுத்த ஒரு மாத காலம், அதாவது 30 நாட்கள், ஜூன் மாதம் 30 வரைக்கும் மேஷ ராசியில இருந்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பலனை கொடுக்க போறாரு. அதுல என்ன நன்மைகள் நடக்க போகுது, என்ன தீமைகள் நடக்க போகுது, என்னென்ன வரவுகள் இருக்கும், என்னென்ன செலவுகள் இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே புதன் ஆட்சி பெறக்கூடிய ராசி அன்பர்கள், பயங்கர புத்திசாலிகள், அறிவாளிகள், ஒரு விஷயத்தை எப்படி நுணுக்கமா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை இந்த மிதுன ராசி என்பவர்கள் அடுத்த ஒரு மாத காலம், அதாவது மே மாதம் 31ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது சார். வாழ்க்கையில அது மட்டும் நடந்தா உங்களை கோயில் கட்டி கும்பிட்றேன் சார் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த ஒரு மாதத்துல கொடுக்க போறார். அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனை தான். பணம் தான் சார் பிரச்சனையே. பணம் மட்டும் வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். கடன் தொந்தரவுல அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். சார் வாழ்க்கையில வேற என்ன சார் பண்றது, நான் பிஸ்னஸ் பண்ணேன், கடன் வாங்கினேன், செஞ்சேன், நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெரிய கடனாளி ஆயிட்டேன். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்த இந்த திருவாதிரை புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா வரும்.
காரணம், ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, அடுத்தது குருவுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப நேர்மையா இருப்பீங்க. சில பேர் நம்ம அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம் நினைச்சு அதை சாதிக்க முடியாம கடைசியில வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பது. அப்ப நீங்க இந்த மாசம் என்ன பண்ணணும், முதல்ல நம்ம என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல ஒரு நல்ல விதமா ஒரு முடிவு எடுங்க. முக்கியமா தொழில் செய்யறவங்க தான் நிறைய மாற்றவங்க. யாருன்னா மிதுன ராசி என்பது தொழில் செய்யறவங்க. வேலை செய்யறவங்க அடுத்ததுதான். வேலை செய்யறவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை இருக்கு. ஆனா தொழில் செய்யறவங்க என்னன்னா எல்லாம் இருந்தும் கடைசியில ஒன்றும் பண்ண முடியாம உட்காந்துட்டு இருக்கேன் சார், பெரிய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேன், பண வரவுகள் இல்லை, கம்பெனி லாக்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, சம்பளம் கொடுக்கறதே சில நேரம் கஷ்டமா இருக்கு, வாடகை கொடுக்க முடியல, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மாசம் நீங்க என்ன பண்ணணும்னா என்ன செஞ்சா எனக்கு பண வரவுகள் வரணும் யோசிக்கக்கூடிய ஒரு மாதம். அதை யோசிச்சு செயல்படுத்துனீங்க அப்படின்னா கன்ஃபார்மா பணம் வரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பணத்தை வாரி கொட்ட போறாரு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஏதாவது உங்களுக்கு லோன் இருக்குன்னா அந்த லோனை குறைக்கிறதுக்கு வேற எங்கேயா ஒரு லோன் வாங்கலாம். இல்ல வேற எங்கேயா ஒரு பணம் வர வேண்டியிருக்குன்னா அந்த பணத்தை நீங்க அதிகமா முயற்சி பண்ணி அந்த பணம் கிடைக்கும். இல்லை சார் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறோம் சார், அந்த ப்ராப்பர்ட்டி விற்றா என் கடன்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னா அதை முயற்சிகளை கண்டிப்பா சூப்பரா செய்யலாம். கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி விற்கும், கண்டிப்பா உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி லோன்ல இருக்கு, சில பேருக்குலாம் இருக்கு. இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி லோன் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணிட்டு லோனை கட்ட முடியுமான்னு பாருங்க. நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி விற்காம அப்படியே சமாளிச்சிடலாம் செஞ்சிடலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி சில மிதுன ராசி என்பவர்களுக்கு நடக்க மாட்டேங்குது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அதாவது ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் பண்ணிருக்கீங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த இட தோஷம் இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் பண்ணணும்னா அதுக்கப்புறம் கடன் ஏறிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இடத்த விற்கிறது, வீடு விற்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உங்களுடைய கடனை குறைச்சிக்கலாம், உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம். அதே போல இடம் வாங்குறது, நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த டைம்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது 50,000 இருந்தாலும் சரி, 1 லட்சம் இருந்தாலும் சரி, 10 லட்சம் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு லோன் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்குனீங்க, வீடு வாங்குனீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த வீடுக்கு மாறுனீங்க, அந்த இடத்த வாங்கிட்டு வீடை கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். அது நீங்க வேலை செய்யறவரா இருக்கலாம், பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். முக்கியமா பெண்கள் மூலமாக மிதுனராசி என்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. அது உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பெண் குழந்தையா இருக்கலாம், இல்ல உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது பெண்கள் உறவினர்கள், இல்ல வெளில ஃப்ரெண்ட்ஸ் யாரா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதற்கான விஷயங்களை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கு மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப என்ன பண்ணுங்க, உட்காந்து பேசுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம இதை பிரிச்சு எடுத்துக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம்னு உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அதற்கு ஒரு முடிவு வரும். அதன் மூலமாக பூர்வீக சொத்து கிடைக்கும். இல்லை சார் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை, பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு கேட்கலாமான்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா பூர்வீக சொத்து கண்டிப்பா கிடைக்கும். அதே போல உங்க ராசிக்கு 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா அங்க ஒரு இடம் மாற்றம் பண்றது, அங்க ஒரு வீடு வாங்குறது. இல்லை சார் நாங்க வீடெல்லாம் வாங்கி செட்டில் ஆகி இப்ப வேலை இல்லாம இருக்குன்னா அங்க ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. இல்லை சார் நான் வந்து வீடெல்லாம் வாங்கி செட்டில் ஆகிட்டேன், என்னால் மாற முடியாதுன்னு நினைக்கும் போதுதான் நிறைய மிதுனராசி என்பதுக்கு பிரச்சனை வருது. ஒரு இடமாற்றம் பண்ணுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அதுதான் நம்ம குரு பயிற்சின்னு சொல்லியிருப்போம், நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா உண்டு. நீங்க வெளிநாட்டுல கூட இருங்க, வெளிநாட்டுல இருந்தும் கஷ்டப்படுறவங்க நிறைய மிதுனராசி என்பவர்கள். எனக்கு வேலை போயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, பிரிவினை, குழந்தைங்களால நிறைய அவமானங்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குலாம் சில பேர் நடந்து, சில பேர் இங்கேருந்து போய் அங்க போய் கஷ்டப்படுறீங்க, வேலை இல்லாம, ரெகுலரான வேலை இல்லை சார், எனக்கு வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு, அடுத்த ஒரு 3 மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுது, 6 மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான இடம் மாற்றத்துக்கான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். அப்ப இந்தியா வந்துடலாமான்னா அது வேண்டாம், அது உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. சுயஜாதத்தை பார்த்துட்டு இந்தியா வந்துதான் ஆகணும் அப்படின்னா வேற வழி கிடையாது, வந்துதான் ஆகணும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க அங்கேயே ஒரு மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்லபடியா வேலை பார்ப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம், புதிய திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல திருமணமாய் பிரச்சனை ஆகி டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார், ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், நிறைய இந்த மிதுன ராசியில வரக்கூடிய இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா மிருகசீரிடம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரைன்னு சொல்லும்போது ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். புனர்பூசம் மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற 2 நட்சத்திரங்களுக்கும் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. இல்லை டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, நீங்க வந்து இப்ப ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம், அதையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசி என்பவர்கள் கொடுக்க போறாரு. மொத்தத்துல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான். அப்ப நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே, அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, உறவுகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், திருமண வாய்ப்புகள், பொருளாதார வசதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா அடுத்த ஒரு மாசம் இருக்கு. சார் ஒரு மாசம் வந்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டா, அந்த ஒரு மாசத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீண்ட கால ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நாள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெரிய லெவல்ல மாறி இருக்காங்க. ஆனா ஒரு மாசம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய காலம். அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்வை இந்த சுக்கிர பகவான் மிதுனராசி என்பது கண்டிப்பா கொடுக்க போறார். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கிரனுடைய பலன்கள் மட்டும்தான். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க. ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எப்படி பலமா இருக்காரு, அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல நோட்ல எழுதாம இருக்கு, எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு 51 பக்கம் கொண்ட ஜாதகம் PDF, இதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம். அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.